சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, ஒரு அருமையான அந்த சந்திப்பிலே உங்களை சந்திக்கிறேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை உங்கள் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். கடந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்துருக்கலாம் நம்ம சிவஸ்ரீ சேனலில், பிரம்மனின் கிறுக்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். அந்த பிரம்மனின் கிறுக்கல்கள் பார்க்கலன்னா அந்த பதிவை ஒரு தடவை போய் பாருங்கள். அப்போ இந்த பதிவுக்கு ஒரு அர்த்தம் தெரியும். அது என்ன அந்த பிரம்மனின் கிறுக்கல்கள் அப்படின்னா, ஏன் இந்த உலகத்தில் பிறந்தோம், ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, என்னென்ன சிரமம் பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்புறமா இப்போ என்ன தோணும் அப்படின்னா, ஏன் பிறந்தோம், ஏன் இந்த ராசியில் போய் பிறந்தோம் அப்படின்னு தோணும். அதுக்கான விடை இது. இந்த ராசியில் பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் நல்ல பலன்கள் என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்கிறோம். இதை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு, அதாவது கடக ராசி, கடக ராசியிலே பிறந்தவர்கள் தங்கத்திற்கு என்றும் குறையாதவர்கள். தங்கம் பார்த்துருக்கீங்களா? என்றைக்கும் தங்கத்தோட ரேட்டிங்கு கூட தானே போய்கிட்டு இருக்கு. எங்கேயாவது குறையுதா? யாராவது குறைச்சிருக்கீங்களா சொல்லுங்கள். 1965 இருந்த தங்கம் இன்றைக்கும் அதே ரேட்டு தான். மற்றதெல்லாம் எப்படி மாறி இருக்கு? ஏதாவது ஒரு அரசாங்கம் வருஷத்துக்கு ஒரு தங்கம் தரேன்னு யாராவது சொல்கிறாங்களா? முடியாது. ஏன்னா அது ரேட்டு அதிகம். அப்போ தங்கத்துக்கு குறைவில்லாதவர்கள் எங்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் வலிமை எது அப்படின்னு கேட்டால், அவங்க நினைக்கிறத மனசுக்குள்ளே வச்சு அதை செயல்படுத்தக்கூடியது தான் வலிமை. என்ன யோசிக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது, அதான் கடகம். என்ன யோசிக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது, அதுதான் கடகம். சந்திராயன் 3 வெற்றி, வாழ்த்துக்கள். கடகத்தை வெற்றி பெற முடியுமான்னு யோசிங்க. கடகத்தை வெற்றி பெற முடியுமா? அவங்க யோசிக்க, அதாவது சொல்லுவாங்க, ஒருத்தவங்க மனசை புரிஞ்சிக்க முடியாதுங்கன்னு. எல்லா ராசிக்காரங்கள கூட புரிஞ்சுக்கலாம், கடக ராசிக்காரங்கள சுத்தமாக புரிஞ்சிக்க முடியாது. அவங்க சிரிக்கிறாங்களா அழறாங்களா அப்படின்னு தெரியாது. அழுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சிரிச்சிருப்பாங்க. இல்லை வெளியில் சிரிப்பாங்க, உள்ளுக்குள்ளே அழுவாங்க.
காரில் போகும்போது பாட்டு போடுவாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு போடுறாங்க அப்படின்னு. அவங்க நமக்காக பாட்டு போடுவாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நமக்காக பாட்டு போடுறாங்கன்னு நினைப்போம், அது அவங்களுக்காக போட்டுப்பாங்க காரில் போகும்போது கூட. அப்படின்னா பாருங்கள், எளிமையான உதாரணமே உங்களுக்கு புரியுதா? அப்போ கடகராசிக்காரவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. பன்னீர் பட்டர் மசாலாவும் பட்டர் நானும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரோஸ் மில்க் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் வெரைட்டிஸ்லாம் ரொம்ப பிடிக்காது, ஆனால் ரோஸ் மில்க்கு பிடிக்கும், பாதாங்கீர் பிடிக்கும், தூக்கம் ரொம்ப பிடிக்கும். சைனீஸ் ஐட்டம் என்னென்ன பேர் தெரியலன்னா அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். அப்புறம் இந்த இன்னொன்று என்ன, இந்த என்னென்ன ஊரில் என்னென்ன ஃபேமஸ் அது அவங்கள்ட்ட கேட்கலாம். என்னமோ அந்த இப்போ சாப்பாடு ஐட்டம்லாம் பிச்சு விளங்குவாங்க. ஆனால் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் சும்மா டேஸ்ட்டு தான், விவரம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதான் கடகம். ஏன்னா சந்திரன் ஆட்சி, குரு உச்சம். என்ன ஒன்றே ஒன்று, செவ்வாய் நீசமாக போனதுனால நரம்புலெல்லாம் ஊறி போயிருக்கும் கோபம். நரம்புலெல்லாம் கோபம் ஊறி போயிருக்கும். அவங்க ஆடினாங்கன்னா ஆட்டம் அது மாதிரி ஒரு ஸ்டேஜே இனிமேல் கிடைக்காது. அதுக்கு பிறகு இன்னொருத்தன் ஆட முடியாது அந்த ஸ்டேஜில். அதான் கடகம். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா அவங்க பிறந்ததே ஒரு அர்த்தமாக பிறந்திருக்கிறாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் அது புரியும். என்றைக்குமே யாரும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது. ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்பம் பிரியறதுக்கு அத்தனை வேலையும் கடகம் செய்யும். அவ்வளோ கோவப்படும், அவ்வளோ ஆவேசப்படும். ஆனால் சொல்ல தெரியாதியா, சொல்ல தெரியாது, நடிக்க தெரியாது. இந்த உலகம் நயவஞ்சகமான உலகம். அதனால கடகத்தை கண்டா எல்லாம் எதிர்க்கும். உண்மையிலே ஒருத்தவங்க பிரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய லவ்வபிள் ராசின்னா அது கடகந்தாங்க. ஒரு பிரிவை சந்திக்க கூட வலிமை கிடையாது, மனசுல வலிமை கிடையாது. காதல் தோல்வி நிறைய கடகத்துக்கு ஏற்படும். காதல்னா ஒன்னே உள்ள பையன் பொண்ணு அது இல்லை, அப்பா அம்மாட்டேருந்து பிள்ளைங்க பிரியறதும் தோல்வி தான். அந்த காதலும் தோல்வி அடையும்.
நமக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்குள்ளே இருக்க முடியலையே, நம்மளை துரத்திட்டாங்களேன்னு ஃபீலிங்ஸ் ஏற்படும். அதான் கடகம். அப்படிப்பட்ட இடத்துலையும் யாரும் பிரிஞ்சு போயிடக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். எந்த உறவும் பிரிஞ்சிடக்கூடாதப்பா, எல்லா உறவும் நல்லா இருக்கணும், நம்மளை கெடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளை வாழ வைக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர்கள் கடகராசிக்காரர்கள். இதுதான் உண்மை. எத்தனை பேருக்கு தெரியும்? நான் சொன்னேன்னா கடகத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. உண்மையான கடகராசிக்காரர்கள் மனசில் தெரியும். ஆனால் கடகராசிக்காரர்கள் இல்லற வாழ்க்கையில் இன்பம் பெற முடியும், தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் இன்பம் பெற முடியும். ஆனால் அதுக்கு ஒன்றே ஒன்று என்ன செய்யணும், கடகராசிக்காரர்கள் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இந்த ரெண்டு காது படைச்சிருக்கிற கடவுளே, இந்த ரெண்டு காதையும் எனக்கு அப்பப்போ அடைச்சி கொடுத்துருன்னு வேண்டிக்கிங்க. ஏன்னா ஒரே அட்வைஸாக வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும் சார், ஒரே அட்வைஸாக வந்து ஒரே ஆலோசனை, ஒரே என்ன சொல்லுவாங்க, நம்மளை வந்து திருத்துறதுக்கு மற்றவங்க முயற்சி பண்ணுவாங்க. தப்பு பண்ணுறவங்க தானேங்க திருந்தணும். கடகம் என்ன தப்பு பண்ணுறதுக்கா பிறந்தவங்க கிடையாது. இந்த சூழ்நிலைகளை நம்பினவங்க கடகம். அதனால் தப்பாக வாழ்க்கையில் தவறி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். சூழ்நிலையை நம்பிடுவாங்க, நிறைய பேர் ஏமாந்துருவாங்க. இதுதான் கடகம். ஏமாத்தம் ஏமாத்தம் ஏமாத்தம், எதை எடுத்தாலும் ஏமாத்தம். ஆனாலும் பாருங்க, இந்த ஏமாத்தத்துக்குள்ளேயும் சரி இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக்குற வலிமை அந்த கடகத்துக்கு உண்டு. மற்றவர்களுக்காக சிரிக்கிறது, மற்றவர்களுக்காக சந்தோஷமாக இருக்கிறது. அதனால அந்த கடகத்தினால குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். இதான் கடகம். யாரையுமே நோகடிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் கண்களில் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக கடகராசிக்கு வீடு வாசல் எல்லாம் கிடைக்குங்க, செல்வங்கள் உண்டாகும். கண்டிப்பாக ஃப்ளாட் வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படும். செவ்வாய் நீசம், அதனால கொஞ்சம் சில பேருக்கு டிலே ஆகும். அதனால வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வழிபாடு பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாய் கிழமையில சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வீடு வாசல் அமையும் கடகத்திற்கு. கடகராசிக்காரர்களுக்கு வீடு வாசல் அமையும். வைத்தீஸ்வரன் கோயிலில் வழிபாடு அவசியம் பண்ணுங்க செவ்வாய்க்கிழமையில். நிச்சயமாக கடகம் பூமி லாபம் ஏற்படும். ஆனால் செவ்வாய் பகவான் வழிபாடு அவசியம். அதே மாதிரி முருகன் வழிபாடு அவசியம்.
சுப்பிரமணிய சுவாமியே எனக்கு செவ்வாய் அனுகிரகம் கிடைக்கணும் அப்பா அப்படின்னு வேண்டணும். கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு ப்ராப்ளம், கண்ணில் கொஞ்சம் அப்படி சக்குன்னு தெரியும் அந்த இது வரும். அதனால் கடகராசிக்காரர்கள் முருகபெருமான் வழிபாடு பண்ணுங்கள். ஐ டாக்டர் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சித்தியும் கிடைக்குங்க, எல்லா சித்தியும் கிடைக்கும். உங்கள்கிட்ட ஒரு பொருள் கோபத்தில் கிடச்சிதுன்னு வச்சிங்களேன், ஒரு பொருள் உங்கள்கிட்ட கோபத்தில் கிடச்சிது, இப்படி ஒரு பொருள் கிடைக்குதுன்னா அதை அப்படி பிடிச்சிங்கன்னா உடச்சிட்டு தான் விடுவீங்க. அந்த பொருள் என்னென்னலாம் பார்க்க மாட்டோம், யார் வாங்கி கொடுத்ததெல்லாம் பார்க்க மாட்டோம், அதை உடச்சிட்டு தான் பார்ப்போம். அதுதான் கடகம். ஆனால் கோபம் தலைக்கு ஏறாமல் பார்த்துக்கணும். பக்கத்தில் உள்ளவங்க எப்படி நம்மளை, அது என்ன ட்ரிகர், இந்த பிக் பாஸில் பார்த்தேன் ட்ரிக்கரை, ஆமாம் ட்ரிக்கர், அந்த ட்ரிக்கர் பண்ணுவாங்க பாருங்கள். பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை வெறுப்பு ஏற்றி விளையாடுவாங்க. இந்த கடகத்தை பார்த்தா வெறுப்பேற்றுற மாதிரி தானே ஐயா எல்லாரும் நினைக்கிறீங்க. ஐயா கடகராசி நிம்மதியாக இருக்கிறது யாருக்கும் பிடிக்கலையா? அது என்ன கடகத்தை பார்த்து வெறுப்பேற்றுறது, ட்ரிக்கர் பண்ணுறது. இதனால் கோவம் உச்சத்துக்கு வந்து அப்படி உடைக்கணும் போல இருக்கும். ஆனால் அந்த உடைச்சாலும் சித்தி கிடைக்கும். அடுத்த 5வது நிமிஷம் அவங்கள்ட்ட அன்பாயிடுவோம். அதான் கடகம். ஏன்னா சர்வ சித்தியும் அவங்கள்ட்ட உண்டு. கடகத்தில் ஏன் பிறந்தோன்னு நினைக்காதீங்க. பல சரித்திரம் படைப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். பல பேருடைய கொடுமையான வார்த்தைகளை காதில் வாங்கிக்கிங்க, பொறுமையாக இருங்க. நீங்கள் தலைமை பண்பு வரக்கூடியவர்கள். எல்லா சித்தியும் இருக்குது. அதாவது சித்தினா என்ன? பல சக்திகள் உங்கள்கிட்ட இருக்குது. யாராவது பில்லி சூனியம் ஏவல் ஏதாவது வைக்கணும்னு நினச்சா கூட எதுவும் கிட்டக்க கூட கிட்ட கூட வராது. பயப்படவே படாதீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் செலவே பண்ண வேண்டாம். இதை நான் எழுதி தரேன் டெஃபினெட்லி. அது மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வேண்டியதை வேண்டியவாறு அடைய முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதவி வேணுமா, பணம் வேணுமா, கல்யாணமா, குழந்தையா? கண்டிப்பாக தோல்வி கிடையாது சார். நினச்சது நடக்கும். அதான் கடகம். ஆளுமை திறன் உண்டு. ஆளுமை திறன் கடகத்துக்கு உண்டு. மற்றவங்க சோகத்தை புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. என்ன இந்த உலகம் நமக்கு சப்போர்ட் பண்ணலைங்கிற வருத்தம் நிறைய உண்டு. இந்த உலகம் நமக்கு சப்போர்ட் பண்ணலைங்கிற வருத்தம், அது இந்த உலகத்தோடைய கஷ்டம். நம்மளை புரிஞ்சிக்கலைன்னா அது உலகம் கஷ்டப்படணும், நம்ம கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கும் சொல்கிறேன், கடகராசிக்காரர்கள் யோக நிலை அடையக்கூடியவர்கள். கடகராசிக்காரர்கள் யோக நிலை அடையக்கூடியவர்கள், யோகம் அடையக்கூடியவர்கள். அதான் கடகம்.
அந்த யோக நிலைங்கிறது கண்டிப்பாக கடகத்திற்கு உண்டு. நான் மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், யோகம் அடையணும் அப்படின்னா சில பேருடைய வார்த்தைகளை பொறுத்துக்கணுங்க. யாராவது ஏதாவது பேசுனா உடனே பொங்கிடாதீங்க, பலன் கிடையாது. பால் பொங்கிட்டா என்ன பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? காப்பி போட்டு குடிச்சிட்டு போயிடுவாங்க. பாலுக்கு மரியாதை கிடையாது. பால் எப்போ பொங்கும் பொங்கும் பொங்குன்னு வெயிட் பண்ணுவாங்க பாருங்க அந்த குடி போகிற வீட்டில். அது மாதிரி இருக்கணும், பொங்கக்கூடாது. ஆனால் பொங்குற மாதிரியே வேலை காட்டணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளோதாங்க நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நேரம். ஏன்டா பிறந்தோம் நினச்சிங்கல்ல, இப்போ நான் சொல்லித்தரேன். பால் பொங்குற மாதிரி சும்மா ஆக்ட் விடணும், எல்லாரையும் நம்ப வைக்கணும். ஏன்னா நம்ம கீழே இறங்கிடுவோம், நம்ம இதோட வாழ்க்கை முடிய போகுதுன்னு தானே நினைக்கிறாங்க. முடியாது. கடகத்தோட வாழ்க்கை தொடர்ச்சி. ஏன்னா குரு உச்சம். நம்ம பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்க, பல பேர் நம்மக்கிட்ட பாடம் கற்றுக்கிறவங்க, நம்மளை பார்த்து நம்ம ஸ்டைலை பல பேர் உண்டு பண்ணக்கூடியவர்கள். உங்கள் ஸ்டைல் உங்களுக்கே தெரியாதுங்க, இன்னொருத்தவங்க செய்கிறத பார்த்து உங்களுக்கு தெரியும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டார் வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப அடிக்டாக இருக்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு வாகனங்கள்லாம் புது வாகனங்கள் வாங்குறது, ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு விளம்பரத்தில் ஒரு வாகனம் போட்டால் கூட அதை வாங்கணுங்கிற எண்ணம் வரும். அதான் கடகம். அந்த எண்ணமும் நிறைவேறும். அதான் கடகம். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் தெய்வ பலம் கொண்டவர்கள். சில பேர்கிட்ட என்ன சொல்லப்போனால் விருப்பு வெறுப்பற்றவர்கள். சிரிப்பு வரும்போது கூட அதில் ஒரு அழகாக சிரிக்கக்கூடியவர்கள், ஆனந்தமாக சிரிப்பாங்க. கடகராசிக்காரங்க உண்மையிலே சிரித்து பார்த்துருக்கீங்களா? பல குடும்பத்தில் அதை சிரிக்க விட மாட்டீங்க கடகராசிக்காரவங்களை. 20 நிமிஷம் சிரிப்பாங்க. சிரிப்பு போட்டியில் வெற்றி பெறணும்னா கடகராசிக்காரங்களை வெற்றி பெற முடியாதுங்க. ஒரு சிரிப்பு வந்துட்டுன்னா அது ஆனந்தமாக சிரிக்கணும், அதுதான் கடகம். அங்கே என்ன இருக்குது ஏதுலாம் தெரியாது, ஆனால் சிரிக்க விட மாட்டாங்க இந்த உலகம். பக்கத்தில் உள்ளவங்க அந்த சிரிப்பை ஆஃப் பண்ணிடுவாங்க, கேவலப்படுத்துவாங்க அந்த சிரித்தா கூட. இதுதான் இதையும் சந்திக்குது. அதனால தான் சொன்னேன், எல்லா சக்தியும் எல்லா சித்தியும் கிடைக்கக்கூடியது, எல்லார பற்றியும் தெரிந்தவர்கள். கடகத்துக்கு ஒரு 50, அதாவது 50 அடியில் இருப்பாங்க. இங்கே என்ன பேசுகிறோம்னா காது இங்கேருந்து போகும். அதான் கடகம். கடகத்தை ஏமாற்ற முடியாது, எல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. தூக்கமே வராது. விடிய காலையில் 3 மணிக்கு தான் தூக்கம் வரும். இதுதான் கடகம். செவனேன்னு நைட்டு ஒர்க் நிறைய பண்ணுங்கள் கடகராசிக்காரங்க, ரொம்ப பெஸ்ட்டு. காலையில் 9 மணிக்கு எழுந்துருங்க. நான் கடகத்துக்கு நான் டைம் போட்டு தரேன். நைட்டு ஒர்க்கு உங்களால் நைட்டு நீங்கள் என்ன தான் பகல் முழுக்க ஒர்க் பண்ணிட்டு வந்தாலும் படுக்க தோணாது, தூங்க தோணாது. ராத்திரியில் தானே சந்திரன் வந்து வர்றாரு, பகலில் வர்றாரு. சந்திரனுடைய பவர் இப்போ ராத்திரியில் தானே தெரியுது. அப்போ உங்கள் பவர் ராத்திரியில் தான் தெரியும். நீங்கள் ராத்திரியில் எடுக்கிற முடிவெல்லாம் சக்ஸஸ் ஆகும்.
நைட் எடுக்கிற முடிவெல்லாம் சக்ஸஸ், உங்களுக்கு ஆப்டான முடிவு. இன்னிலேருந்து முடிவு பண்ணுங்க. இந்த பதிவு பாருங்கள், இனிமேல் உங்கள் லைஃபே மாறுது. இப்படி நானே ஏஞ்சி உட்கார்றேன் பாருங்க, அப்படியே வீர தீரமாக நமக்குள்ள ஒரு பவர். ராத்திரியில் தான் எடுக்கிறேன் என் முடிவு. ஏன் ரொம்ப ஆடுறாரு சாமி அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. உங்களை பற்றி பேசினாலே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வந்துடுது. அமைதி படம்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அம்மாவாசைன்னு ஒரு கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சிருப்பார். அதில் செகண்ட் ஹாஃபில் இருப்பார், பார்த்துருக்கீங்களா? அந்த கேரக்டரை யோசனை பண்ணிப்பார். செகண்ட் ஹாஃபில் கெட்டவர் கிடையாது, எதை எப்படி அடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அது மாதிரி பல வில்லன்கள் உங்கள்கிட்ட வருவான், அவங்களையெல்லாம் நீங்கள் சமாளிக்கணும். நல்லவன் போல இருப்பான், அவனை நீங்கள் சமாளிக்கணும். அப்படி சமாளித்தாதான் வெற்றி கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் பல விஷயங்களை சமாளிக்கணும். நம்மளை சோதிக்கிறதுக்குன்னே வருவான். ஆமாம் அப்பா, இதெல்லாம் கட் பண்ணிடாதீங்கப்பா, தண்ணி குடிக்கிறாரேன்னு சொல்லிட்டு அப்புறமா நம்ம வீடியோவில் பொறுத்த வரைக்கும் கட்டிங்கே இருக்கக்கூடாது. ஆமாம், கடகராசிக்காரர்கள் வந்து மற்றவங்களை வாழ வச்சு பார்க்கக்கூடியவங்க. அவங்க ராசியை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்போ கூட நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, இரும்புன்னொன்னே சொல்லியிருப்பாங்க, சாமி தண்ணி குடிங்க பாவம் இரும்புறாரு அப்படின்ட்டு இருப்பாங்க. அதான் கடகராசி. நீங்கள் நினச்சதுனால தான் தண்ணி குடித்தேன், நினச்சிங்களா இல்லையான்னு மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த கடகராசிக்காரர்கள் உண்மையிலே சொல்கிறேன்ப்பா, நீங்கள் லவ்வபிள்ஸ் மெம்பர். உங்கள் மனசில் இருக்கிற ஒரு ஆழமான காதல் வெற்றி அடையும். ஆழமானவர்கள் நீங்கள். எல்லார்ட்டையும் லவ் ஆல், லவ் ஆல். நிறைய தோல்விகளை சந்தித்தாலும் எல்லாரிடத்திலும் அன்போடு இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள், அன்புக்கு சொந்தக்காரர்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேன்ப்பா, இந்த கடகத்தில் பிறந்ததோடு வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் சந்தோஷம் கிடைக்கும். ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், அப்புறமா போக போக எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். தெய்வ அருளால் கடகராசிக்காரர்களுக்கு முழு பலம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் அவசியமாக நான் சொல்கிற சில வழிபாடுகளை செய்யுங்க. ஏன் பிறந்தோன்னு இனி நினைக்காதீங்க. கடகத்தில் பிறந்ததுக்கு சாதிக்கிறதுக்குன்னு நினைங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு பதவிக்கு வருவோம், பல பேருக்கு நன்மைகளை செய்வோம், பல பேர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம். உயர்தரமான எண்ணம் கொண்டவங்கங்க. உங்களை புரிஞ்சிக்க யாராலையும் முடியாதுங்க. சூரியன் இருக்கும்போது சந்திரன் இருக்கிறது தெரியாது, ஆனால் சந்திரன் அதே இடத்துல தான் நிற்கும். சூரியனுடைய பவர் மறைச்சிருது. அதனால் நல்லவங்களை என்றைக்குமே கெட்டது மறைக்கும், சில கெட்டது முறைக்கும். ஆனால் கடகம் என்றைக்குமே வெற்றி பெறக்கூடியது. கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுவோம், என்றைக்குமே பிரார்த்தனை பண்ணுவோம். அவசியமாக கடகராசிக்காரர்கள் நான் சொல்கிற விஷயங்களை பதிவு பண்ணுங்க, நீங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கட்டுப்பாடு அவசியம். யோகா கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். யோகா அவசியம் கடகராசிக்காரர்கள் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்குள்ளுக்குள்ள கோபத்தை வச்சுக்கிறீங்க, பெரிய கஷ்டங்க. அது என்ன பண்ணுதுன்னா கொஞ்ச நாள் வச்சிருந்து வெளியில் வெடிச்சிடுறீங்க. அப்புறமா கெட்டவன்லாம் நல்லவனாயிடுறாங்க. நீங்கள் நல்லவனாக இருந்த நீங்கள் கோபத்தில் வெடித்ததுனால கெட்டவங்களாயிடுறீங்க. அதை மாற்றுறதுக்கு முதல் ஐடியா சொல்லித்தரேன். யோகா பண்ணுங்க. நல்ல யோகா மாஸ்டரை கண்டுபிடிங்க. ஈஸி யோகாஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. தியானம்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இல்லைன்னா இன்னொன்று சொல்கிறேன், பரதம் கற்றுக்கிறதுனா கற்றுக்குங்க. இல்லைன்னா டான்ஸு கற்றுக்குங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு ஐடியா சொல்கிறேன். கோபம் வரும்போது ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு இந்த தலகாணி மாதிரி இருக்கும், அந்த இதெல்லாம் கட்டி தொங்க விட்டு அடித்து உங்கள் கோபத்தை நீங்களே அந்த டிப்ரெஷன் அப்படியே குறைச்சிக்குங்க. ப்ளீஸ், உங்கள் டிப்ரெஷன் அதிகமாக போக வேண்டாம். சில பேருக்கு நீச்சல் கற்றுக்குங்க. ஏன்னா இந்த உலகம் உங்களை ரொம்ப வருத்துறதை ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் உங்களோட அடுத்த கட்ட முயற்சியே நடக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் தான் நான் பரிகாரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் போய் கோயிலுக்கு கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்கன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது. கடகராசிக்காரர்களை கோவப்படாதீங்க, நான் பேசுகிறது. நீங்கள் சாமி கும்பிட்றவங்க தான். வீட்டு பூஜை பண்ணுங்கள். வீட்டில் சுவாமிக்கு டெய்லி வீட்டு பூஜை பண்ணுங்கள். எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுங்கள். டெய்லி பூஜை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்களாக இருந்தால் விளக்கு பூஜை பண்ணுங்கள். வீட்டில் பெரிய விசேஷம் கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோவிலுக்கு போய் 11 நெய் விளக்கு போடுங்க. 11 நெய் விளக்கு போட்டுட்டு 11 தடவை சுற்றிட்டு வாங்க அம்பாள் கோவிலுக்கு, அம்பாள் சன்னதியில் போய். நிச்சயமாக அந்த பராசக்தி உங்களுக்கு நல்லதை கொடுப்பா. கடகராசிக்காரர்களே, நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் குழந்தைங்களா நான் நினைக்கிறேன். உங்கள் மனசில் சொட்டு சொல்கிறேன், உங்கள் தோலை தட்டி சொல்கிறேன் குழந்தைங்களா, நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். ஒரு கோவிலில் மணி சத்தம் கேட்குது. மணி சாயந்தரம் இப்போ 4, நான் ஷூட்டிங் எடுக்கிற டைமு. உங்களுக்கு அது உழுவுதான்னு தெரியல, ஏன்னா எனக்கு கேட்குது, மைக்கில் டக்குன்னு உள்ளே போகாது. நான் சொல்கிறேன் குழந்தைங்களா, கண்டிப்பாக நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். Don't worry, be happy. வாழ்க்கையில் நமக்கும் நல்லதை நடத்தி கொடுக்க பகவான் பல வழிகளை சொல்கிறார். நல்ல குருமார்களை தேர்ந்தெடுங்க, குருவுக்கு நிழலாக இருங்க.
தியானம் நிறைய, அதாவது யோகா தான் ஃபஸ்ட்டு உங்களுடைய முடிவு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விளக்கு பூஜை பண்ணுங்க. ஆண்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 11 நெய் விளக்கு அம்பாள் சன்னதியில் ஏற்றிட்டு அம்பாளை 11 தடவை பிரதட்சணம் பண்ணிவாங்க. நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. உங்கள் எண்ணத்தை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நல்லா கவனிங்க, சத்தியநாராயண பூஜை பண்ணுங்க. கடகராசிக்காரர்களே, சத்தியநாராயண பூஜை, லலிதா சகஸ்ரநாமம் வீட்டில் ஓட விடுங்க. அபிராமி அந்தாதி விளக்கு பூஜை பண்ணுங்க பௌர்ணமியில். ஆண்கள் அபிராமி அந்தாதி படிங்க, பெண்கள் விளக்கு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த 5 தீபம் ஏற்றி உங்கள் குத்து விளக்கு ஏற்றிருக்கீங்க பாருங்கள், அதே மாதிரி பஞ்சபூதம் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் மனுஷனுடைய சப்போர்ட்டை என்றைக்குமே நம்பாதீங்க கடகராசிக்காரர்களே. தெய்வ சப்போர்ட் உங்களுக்கு உண்டு, பஞ்சபூத சப்போர்ட் உண்டு. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்கப்பா. குழந்தைகளா, ஒரு குறையும் வராது. மனசில் தினசரி கவலைகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்களாப்பா, இது எல்லாம் விலக போகுதுடாப்பா. உங்கள் கவலையெல்லாம் விலக போகுதப்பா. ஒரு ஜீவன் என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்களான்னு தானே கண்ணப்பா நினைக்கிறீங்க, கண்ணம்மா நினைக்கிறீங்க. அது கண்ணப்பாவாக இருக்கட்டும் கண்ணம்மாவாக இருக்கட்டும், எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. செய்தொழிலே தெய்வம் அப்படின்னு நினைங்க, வெற்றி கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அம்பாளுடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு புறப்படுங்க, நல்லது நடக்கும். உங்கள் வீட்டு அம்பாள் துர்காவாக இருக்கட்டும், லக்ஷ்மியாக இருக்கட்டும், சரஸ்வதியாக இருக்கட்டும், அபிராமியாக இருக்கட்டும், மீனாட்சியாக இருக்கட்டும், காமாட்சியாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு அம்பாளுடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு புறப்படுங்க கடகராசிக்காரர்களே. இதை ஒரு பழக்கமாக வச்சுக்குங்க. பிடிச்சதை சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரோஸ் மில்கை சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அவ்வப்போது ஸ்கின் அலர்ஜி, நாக்கில் கொஞ்சம் மவுத் அல்சர் ஏற்படும், உடம்புல ஹீட்டு இல்லை, அதனால் அந்த என்ன சொல்லுவாங்க, ஹீட்டு சம்மந்தமாக வெந்தயம் போட்டு சாப்பிடுங்க. காலையில் நல்லா இருப்பீங்க. பெண்கள் முடி பிரச்சனை ஏற்படும், கவனமாக இருங்க. நல்ல ஹேர் நிறைய வளரும், அதை மெயின்டைன் பண்ணுங்க. கண்ணு திருஷ்டி படாமல் பார்த்துக்குங்க, அதுதான் நல்லது பெண்களுக்கு. நல்லா இருப்பீங்க கடகராசி அன்பர்களே. இன்னிலிருந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன், கண்டிப்பாக சொல்கிறேன், பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரங்களை செய்யுங்க. யோகா அவசியம், யோகா அவசியம். டிவைன், நம்ம லைஃப்பில் நமக்கு டிவைனுடைய பெரிய விஷயமே யோகா. நமக்கு ஆத்ம ஞானமாக தர்ம ஞானமாக நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் கடகராசி அன்பர்களே. வினோதமான சந்திப்புகள் கிடைக்க போகுது. வினோதமான லைஃப் உங்கள் பக்கம் இருக்குது. சேலஞ்ச் லைஃப் தான், ஆனால் வெற்றி லைஃப். வாழ்த்துக்கள்.